அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. DEIVATHIN KURAL நடுவில் ரொம்ப கேப் இருக்குது, அது முடியலை. ஒரு ஒரு சமயம் பெரியவா அனுபவங்கள் டெய்லி போடுறதே பெரிய விஷயமாயிடுறது. ஏதோ நேரம் கொஞ்சம் எனக்கு மேனேஜ் பண்ண தெரில, அவ்வளோதான் நான் சொல்வேன். எப்பொழுதுமே நேரம் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன், நேரத்தை எனக்கு மேனேஜ் பண்ண தெரில. சரி, கொஞ்சம் கேப் ஆகிடுத்து, சரி இதுக்கு அனாவசியமாக நம்ம பேசிட்டேன். இப்போது 4.8 தெய்வத்தின் குரலில் வால்யூம் 1ல் 4.8 வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். மதம்ங்கிற தலைப்பில் ஃபோர்த்து சாப்டரில் மதம்ங்கிற தலைப்பில் அதில் சப்டிவிஷன் 8 4.8 வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ 4.9 மதத்தை பற்றி நிறையா பேசுகிறா பெரியவா. சனாதன தர்மம் அது எப்படி பிரிஞ்சுது, எப்படி முதல்ல நல்லா இருந்தது, அது அது கெட்டு அது வந்து இது போகிறதுக்கான காரணம் என்ன, அதெல்லாம் சொல்லி நிறையா இதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டுருக்கா பெரியவா இல்லையா. இப்போது 4.9 அதாவது பொறுப்பாளி யார், பரிகாரம் என்ன அப்படிங்கிற தலைப்பில் இது 4.9 முதல் ஒரு ஆஃப் மட்டும் நான் சொல்கிறேன். அடுத்தது அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஆஃப் சொல்கிறேன். ரொம்ப பெரிய சாப்டராக இருக்குது. சரி, அந்த ஜாதி மதங்கள் பற்றிலாம் பெரியவா பேசினா இல்லையா, அதில் ஜாதினாலே ஒரு அநாகரிகமான ஒரு ஏற்பாடுன்னு இப்பொழுதெல்லாம் கிளப்பி விட்டுருக்கா அரசியல் கட்சிக்காரர்கள், இல்லை படித்தவர்கள், இன்டலெக்சுவல் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற சிலர் எல்லாரும் என்ன சொல்கிறா, அதை கரிச்சு கொட்டுறா, அது கரிச்சு அப்படி இது ஒரு அநாகரிகமான ஒரு செட்டப் அப்படின்னு சொல்கிறா இல்லையா. அப்படி சொல்கிறதுக்கான யார் காரணம்? அப்படி சொல்கிறதும்படி வந்துடுத்தே இப்போ நிலைமை, அதற்கு யார் காரணம்? ஒரு நல்ல அமைப்பு சீர்குலைந்து விழுவதற்கு யார் பொறுப்பாள் அப்படிங்கிற பிரிவு. நல்ல அமைப்பாக இருந்தது சனாதன தர்ம செட்டப், தொழில் முறை பிரகாரம் பிரித்து வச்சிருந்தது. இதை அப்படியே சீர்குலைஞ்சு போயிடுத்து இப்போ வந்து இப்படி பிரிக்கிறது ரொம்ப தப்பு, அப்படி நாகரிக செயல் அப்படின்லாம் சொல்கிறோம். இதற்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னா, யார் பொறுப்பாளி அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதற்கு நான் பதில் சொல்கிறேங்கிற பெரியவா. வர்ண தர்மத்தை பற்றி தப்பான அபிப்பிராயம் உண்டாயிருக்கிறதுக்கான காரணம் பிராமணன் தான். சீர்குலைந்து போனதற்கான காரணமும் பிராமணன் தான். யுகாந்திரமாக ஆத்மஸ்ரேயஸ், தேசக்ஷேமம், லோகக்ஷேமம் தந்து அப்படி வந்த அந்த தர்மம் குலைந்து போனதுக்கு காரணம் பிராமணன் தாங்கிற பெரியவா. எப்படி அவன் காரணமாவான் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தா பெரியவா சொல்கிறா, பிராமணன் தன் கடமையாகிய வேத அத்தியனம், வேதம் படிக்கிறது, அத்தியனம்னா படிக்கிறது, கர்மானுஷ்டானம் இதெல்லாம் அவன் கைவிட்டான் அப்படிங்கிறா பெரியவா இல்லையா? இப்போ எவ்வளோ பேர் வேத அத்தியாயனம் பண்ணுறா, எல்லாருமா வேதம் படிக்கிறா? எல்லாம் பிராமணாலும் இல்லையே, எல்லாரும் ஆஃபீஸ்க்கு போகிறோம், இன்ஜினியரிங் படிக்கிறோம் இல்லையா? மோஸ்ட்லி இன்ஜினியரிங் படிக்கிறதே பிராமணா தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ இருக்குது. டாக்டருக்கு படிக்கிறது எல்லாம் இந்த நம்ம இந்த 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 சமூகம்தான். அவனுக்கு உண்டான அந்த கர்மானுஷ்டானங்கள், அவன் தினம் பண்ணக்கூடிய அனுஷ்டானங்கள் இதெல்லாம் கைவிட்டுட்டான் அப்படிங்கிற மாதிரி. கடமையை விட்டான். அப்புறம் என்ன பண்ணான்? ஃபஸ்ட்டு கடமையை விட்டான். அப்புறம் என்ன பண்ணான்? ஊரை விட்டு போயிட்டான். அந்த ஊரில், அந்த காலத்தில் அந்த ஊரில், கிராமங்களில், அக்ரஹாரங்களில் இருந்து வந்த அவர்கள் ஊரை விட்டு சென்னை பட்டணம் மாதிரி ஆன ஒரு சிட்டிக்கு வந்து அவெல்லாம் செட்டில் ஆக ஆரம்பித்தான். அதெல்லாம் சென்னையில் மோஸ்ட்லி கும்பகோணத்துக்காராக தான் இருப்பான். கும்பகோணத்துலேருந்து கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த பகுதிகளிலேருந்து வந்து இடம் பெயர்ந்து செட்டில் ஆன இடம் சென்னை. இதான் பெரியவா சொல்ல நான் சொல்கிறேன். இந்த மாதிரி அவள் ஊரை விட்டான். அப்புறம் கிராமங்களை விட்டு பட்டணத்துக்கு வந்தான். தனக்குரிய ஆச்சாரங்களை அதன் வெளி அடையாளங்களையும் கூட விட்டுட்டான். குடுமி வச்சுக்கிறது இதெல்லாம் வெளி அடையாளங்கள், அதையும் விட்டுட்டான். கிராப்பு வச்சுட்டான், ஃபுல் சூட்டு போட்டுண்டான் அப்படிங்கிற பெரியவா, அவளோட பெரியவாளுடைய பாஷை. ஃபுல் சூட்டு போட்டுண்டான் இல்லையா? பேண்ட்டு சட்டை. அப்போ அந்த காலத்துலலாம் இல்லை பஞ்சகச்சம் கட்டின்னு இருப்பா, வேஷ்டி கட்டின்னு இருப்பா இல்லையா? அதெல்லாம் விட்டாச்சு. இப்போ என்றைக்கோ ஒரு நாள் பஞ்சகச்சம் ஒரு விசேஷம்னா தான் நம்ம கட்டிக்கிறோம். அதுவும் பாதி பேர் கட்டிக்க தெரியல. யாரையோட ஹெல்ப்பாவது கேட்குறாவா, கட்டி விடுங்கோ கொஞ்சம் அப்படின்னு. மடிசாரோ பஞ்சகச்சமோ இதெல்லாம் கட்டிக்க கூட தெரியலை இப்போ இந்த சமூகத்தினருக்கு. ஏதோ விசேஷம்னா ரெடிமேட் வந்துடுத்து, இப்போ அது ரெடிமேடை வாங்கி கட்டிக்கிறா எல்லாரும். அந்த மாதிரி நிலைமைக்கு வந்துடுத்து இந்த சமூகம். அப்படி பெரியவா இப்போ வந்திருக்கு. பெரியவா நாளில் கொஞ்சம் கட்டின்னு தான் இருந்தா. அப்போவே பெரியவா சொல்கிறான் இதெல்லாம் விட்டுட்டான் அப்படிங்கிறான். பெரியவா நாள்லன்னா இப்போ நினச்சி பாருங்க இல்லையா? அதுதான் படிக்க படிக்க இதாக இருக்குது. ஃபுல் சூட்டு போட்டுன்றான். தனக்கு ஏற்பட்ட வேத படிப்பை விட்டுட்டு வெள்ளைக்காரர்கிட்ட போயிட்டு லௌகீக படிப்பில் போய் அவன் விழறான் இல்லையா? நிறையா இப்போ என்னாச்சு, வேதங்கள்லாம் படிக்கிறது இல்லை, வெள்ளைக்காரன் ஏற்படுத்தி கொடுத்த படிப்பெல்லாம் அவள் படிக்க ஆரம்பிச்சா. அப்போ அந்த காலத்தை பிஏ அப்படிலாம் படிப்பா இல்லையா? அதை சொல்கிற லா படிக்கிறா நிறையா. இந்த சமூகத்திற்காரர்கள் தான் லாலாம் நிறையா படிப்பான். இந்த மாதிரி லா படிக்கிறது இதெல்லாம் போனால் வேதத்தை விட்டுட்டான், வேத அத்தியனம் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டான். அதே மாதிரி அவனோட உத்தியோகத்தில் போய் விழறான். அவன் ஏற்படுத்தின, வெள்ளைக்காரன் ஏற்படுத்தின உத்தியோகத்தில் போய் விழறாவா. உத்தியோகம் பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சுட்டாவா. சரி, பட்டணங்களில் வந்து எவ்வளோ பேர் இந்த ஆஃபீஸில் பெரிய ஃபாரின் கம்பெனி, கார்ப்பரேட் கம்பெனிலெல்லாம் வேலை பார்த்தா அந்த காலத்தில் இல்லையா? மல்டிநேஷ்னல் கம்பெனி அப்போவுமே இருந்தது.
பெரிய பெரிய கம்பெனிலாம் இருக்கும், அந்த பேர் மறந்து விடுத்துல எங்கள் அம்மாலாம் சொல்லுவாள் நிறைய ஃபாரின் கம்பெனி பேர்லாம். அது மாதிரி இந்த மாதிரி ஃபாரின் கம்பெனிஸ் எல்லாம் வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டா. அந்த உத்தியோகத்தில் போய் விழுந்தான் அப்படிங்கிறா பெரிய. அதோடு அவனுடைய நடை, உடை, பாவனை எல்லாவற்றையும் காப்பி அடித்தான் இல்லையா? அவளை மாதிரியே பேண்ட் ஷர்ட் போடுறது, அவளை மாதிரியே வந்து நடக்கிறது, இங்கிலீஷ் பேசுகிறது. இப்போ நமக்கு நல்லா நல்லா ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுகிறோன்னா நம்ம அம்மா அப்பாலாம் இப்படி வெள்ளைக்காரங்களை ஃபாலோ பண்ணதுனால தான். இப்போ ஸ்கூல் ஆஃப் அந்த டீச்சிங்ஸே அதில் தான் இருக்குது. பட் அந்த காலத்தில் இங்கிலீஷ்லாம் வராது நமக்கு, நம்மளுடைய மொழி இல்லை, அது நம்மளுடைய மொழி அது இல்லையே. சம்ஸ்கிருதத்தை நல்லா வந்து ஃப்ளூயண்ட்டாக பேசிக்கொண்டிருந்த அவர்கள் இந்த வெள்ளைக்காரருடைய மொழியை கற்றுண்டு அவளை மாதிரியே பேசுறதுக்கும் ஆரம்பித்தான். வழி வழியாக நம்ம வேத ரிஷிகளிலிருந்து வந்த ரிஷிகளிடமிருந்து வந்து பாட்டன் அப்பன் வரை ரட்சித்து வந்த அந்த மகோன்னதமான தர்மத்தை காற்றிலே விட்டுவிட்டு வெறும் பணத்தாசைக்காகவும் இந்திரிய சௌக்கியத்துக்காகவும் புதிய மேல் படிப்பு, மேல்நாட்டு படிப்பு, சயின்ஸு, உத்தியோகம், வாழ்க்கை முறை, அதே மாதிரி கேளிக்கை, அவளை மாதிரியே பார்ட்டி பண்ணுறது, இது பண்ணுறது, இதெல்லாம் இப்போ நம்ம பண்ணுறோமே, இதெல்லாம் நம்ம அம்மா அப்பா காலத்துலேயே ஆரம்பிச்சாச்சு. கேளிக்கை அந்த காலத்தில் சினிமா கூட போக மாட்டான், ஹோட்டலில் கூட அவள்லாம் சாப்பிட மாட்டான். நம்ம பாட்டனார் காலத்தில் ஹோட்டலில் கூட அவள்லாம் சாப்பிட மாட்டான். அப்புறமா அந்த கேளிக்கைன்னா இதெல்லாம் இன்க்ளூடட், ஹோட்டலில் சாப்பிட்றது, ஃபுட்டு, இந்த மாதிரிலாம் போய் விழுந்து விட்டான் அப்படிங்கிறான். இதனால தான் இந்த பிராமணன் ஏன் வந்து இந்த தர்மம் வந்து இப்படி எல்லாரும் வந்து இந்த மாதிரி செட்டப்பே தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே, மூல காரணமே பிராமணன் தான் அப்படிங்கிறான். சாஸ்திரங்கள் இவனுக்கு பணத்தாசையே கூடாதுங்கிறது. ஒரு பிராமின் எப்படி இருக்கணும்னா பணத்தாசை கூடாது, பணம் சம்பாதிக்க கூடாது, அவன் சொத்தே சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது. அதன் பிரகாரமே இவன் வாழ்க்கை நடத்தி வேத சகாப்தத்தாலும் யஜ்யங்களாலும் லோகக்ஷேமத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த வரையில், அதாவது அவள்லாம் வந்து இந்த யஜ்யங்கள் யாகங்கள்லாம் லோகக்ஷேமத்துக்காக, லோகம் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக பண்ணுறது தான். அவள் பண்ணுற அந்த சந்தியாவந்தனம் அப்படின்னு சொல்வாளே, அதுவும் லோகக்ஷேமமாக தான். அவளுக்கு அதில் எந்த நன்மையும் போய் சேராதான். சந்தியாவந்தனம் பண்ணுவா இல்லையா, அந்த தண்ணியை கொட்டிட்டு சாயங்கால வெள்ளை கால வெள்ளையெல்லாம் பிராமணாலாம், அது என்னன்னா லோகக்ஷேமத்துக்காக அந்த நீரை விடுறது. அது மாதிரி ஹோமம் யாகங்கள்லாம் பண்ணுறாளே, அதுவும் லோகம் நன்னா இருக்கணும், மழை பெய்யணும் அப்படின்னு தான் அவள் பண்ணுவாளே தவிர சொந்த இதுக்கெல்லாம் அவள் பண்ணவே மாட்டாள்.
அப்படி அவன் பண்ணி கொண்டிருந்த வரையில் அவன் இவனிடம் மற்ற ஜாதிக்காராலும் குறைவில்லாத அன்பும் மரியாதையும் தான் காட்டி வந்தான். ஆமாம், அந்த காலத்தில் மற்ற ஜாதிக்காரர்களும் இந்த பிராமணாள் மேலே ஒரு மரியாதை, அன்பு எல்லாமே காட்டின்னு தான் வந்தான். இந்த மாதிரி ஒரு துவேஷம் அந்த காலத்தில் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு தான் அவள் மரியாதையாக இவாளை பார்த்துட்டு இருந்தான். ஏன்னா அவள் நமக்காக தான் அவள் பண்ணுறாங்கிறத அவளுக்கு புரிஞ்சிருந்தது. அவளையே இவனையே இந்த பிராமணனையே உதாரணமாக கொண்டு வழிகாட்டியாகவும் முன்மாதிரியாகவும் வைத்து கொண்டிருந்தார்கள். தனக்கு ஒரு குரு மாதிரியே அவளை குருஸ்தானத்தில் தான் அவளெல்லாம் வச்சிருந்தான். ஏதாவது ஒரு அட்வைஸ்னாலே நான் பிராமணால்கிட்ட தான் வந்து கேட்பாவா. அவளுடைய புத்தி பலம் அப்படி அப்படிங்கிறதுனால. ஏன் புத்தி பலமாக இருந்ததுன்னா, முன்னோர்கள் பண்ண அந்த பலன், அந்த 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 தபஸு அவர்களுக்கு அந்த புத்தியை வந்து அந்த அவ்வளோ அதிகமாக இருந்தது. இப்பொழுது அந்த தொழிலை விட்டுட்டு, கிராமத்தை விட்டு பட்டணத்துக்கு வந்து இங்கிலீஷ்காரன் கொடுத்த படிப்பை படிச்சுட்டு அவன் கொடுக்குற உத்தியோகத்திலையும் அவன் கொடுக்குற சம்பளமும் அதனால் அந்த வாழ்க்கை முறை இதெல்லாம் எடுத்துக்கொண்டு இதனாலே ஏதோ ரொம்பவும் நாகரீகத்தில் உயர்ந்து விட்டால் போல that boot என்று பண்ண ஆரம்பித்தார்கள் இந்த பிராமணர். That boot அப்படின்லாம் பெரியவா அந்த காலத்து மனுஷாலோட பாஷை, அதனால் தாட் பூட்டுன்னு இருக்காங்க. ஆனால் சூட்டு கூட்டெல்லாம் போட்டுண்டு தாட் பூட்டுன்னு இருக்க ஆரம்பித்தார்கள் பிராமணர்கள். இவர்களெல்லாம் முன்னாடி என்ன பஞ்சகச்சம் கட்டிண்டு ஏதோ சந்தியாவந்தனம் பண்ணிட்டு கிராமத்தோட அக்ரஹாரத்தோட லோகக்ஷேமத்துக்காக ஜபங்கள் பண்ணிட்டு யாக யஜ்ஞங்கள் பண்ணிட்டு இருந்தவா தான் இவா. இந்த மாதிரிலாம் வந்து இந்த இங்கிலீஷ்காரன் படிப்பையும் தொழிலையும் பண்ண ஆரம்பிச்சுட்டு இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தார்கள். இதையெல்லாம் பார்த்தார்கள் இந்த ஜாதிக்கார், மற்ற ஜாதிக்காரர்கள். இதுவரை நல்லதற்கெல்லாம் இவனை முன் உதாரணமாக வைத்து கொண்டிருந்த அவர்கள் இப்பொழுது ஒழுங்கு தப்பி போவதிலும் இவனையே பின்பற்ற ஆரம்பித்தார். இப்போ இவனை பார்த்து மற்றவாள் கிராமங்கள்ல அந்தந்த தொழில் பண்ணிட்டு அவாவா இருந்துட்டு இருந்தா. மற்ற ஜாதிக்காராலும் நாவிதன்னா நாவிதன் தொழில், அந்த இது மேளக்காரனா மேளக்கார தொழில், அந்த மாதிரி நிறையா எல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாம் பண்ணிட்டு இருந்தாவா. அவளும் இவனை பார்த்து, இந்த பிராமணனை பார்த்து பின்பற்ற ஆரம்பித்தார். அவர்களும் என்ன பண்ணா, அவர்களுடைய தொழிலை விட்டுவிட்டு கிராமத்தை விட்டு நகரவாசம் வந்து இங்கிலீஷ் படிப்பு, வெள்ளைக்கார அரசாங்க உத்தியோகம் இவற்றுக்கெல்லாம் மற்றவர்களும் ஆசைப்பட ஆரம்பித்தார்கள். ஏன்னா இவர் பண்ணுறான் அவன் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு இவனையே ஒரு முன்னுதாரணமாக முன்னாடி நல்ல விஷயங்களுக்கு வச்சிருந்தவர்கள் இவனையே திருப்பியும் கெட்ட விஷயங்களுக்காக முன்னுதாரணமாக வைத்துக்கொள்ள ஆரம்பித்தார்கள் மற்ற ஜாதியினர்.
பிராமணன் புத்தியால் ஆகிற காரியங்களை 1000 16,000 வருஷங்களாக செய்து வந்திருக்கிறாங்க. அது உண்மைதான். 1000 16,000 வருஷமாக புத்தியால் செய்யக்கூடிய காரியங்களை அவள் பண்ணுவாள். உடம்பால் உழைக்கிறது அதெல்லாம் அவளுடைய தொழில் இல்லை. புத்தியால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ, ஒரு டீச் பண்ணுறது, வேதத்தை கற்றுக் கொடுக்குறது, இல்லை நல்ல விஷயங்களை மற்றவாளுக்கு சொல்லிக் கொடுக்குறது, சாஸ்திரங்களை சொல்லிக் கொடுக்குறது, இந்த மாதிரி புத்தியை யூஸ் பண்ணிட்டு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் அந்த பிராமணன் 16,000 வருஷங்களாக பண்ணி கொண்டிருந்தவன். அதே மாதிரி இவனுடைய புத்தி கொஞ்சம் கூட தன்னலத்துக்கோ அதற்காக ஒரு பிரயோஜனப்படுத்தியோ அவன் யூஸ் பண்ணினதே இல்லை. அவனுடைய அந்த புத்தியை சமூக க்ஷேமத்துக்காக அர்ப்பணிச்சுட்டு தான் வந்துட்டு இருந்தான் அவன். இந்த லோகம் தான் இருக்கக்கூடிய அந்த சமூகம், சமூக அடுத்த ஜாதியினர் எல்லாருக்கும் ஒரு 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 குரு மாதிரியே இருந்தா அவன். எல்லா என்ன சந்தேகமோ, அவளுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணணுமோ, அவளுக்கு ஏதாவது சொல்லி கொடுக்கணுமோ எல்லாமே அவள் பண்ணிட்டு இருந்தா. அதுவும் தன்னலம் இல்லாமல் சமூக நலத்துக்காகவே அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் அந்த காலத்தில் மனுஷா. நான் இந்த காலத்து மனுஷால சொல்லலை, அதுதான் பெரியவாளுன்னு சொல்கிறேன். இந்த தியாக விசேஷத்தினாலேயே அது பிரகாசமான ஒரு சாணத்தீட்டின கத்தி மாதிரி கூர்மையாக அந்த புத்தி இருந்தது அந்த பிராமணர்கள். ஏன்னா அவர்கள் தன்னலம் இல்லாமல் தன் புத்தியை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது இவனுக்கு சமூக க்ஷேம நோக்கம் போய் தன்னலமான லௌகீக ஆசைகள் எல்லாம் வந்த பின் அந்த புத்தி பிரகாசம் மழுங்க வேண்டியது தான் இல்லையா? அந்த பிராமணனுக்கு அந்த புத்தி இப்போ மழுங்கிதான் போகணும். ஆனால் இவனுக்குன்னு ஏற்பட்ட கடமைகளை செய்யவே முன்பு இவனுக்கு புத்தி வன்மை பகவத் பிரசாதமாக, பகவான் ஒரு பகவத் பிரசாதமாக புத்திவன்மையை ஏன் கொடுத்தான்னா, இவன் மற்றவாளுக்கு சொல்லி கொடுக்கணும்னு தான் பகவான் அவனுக்கு புத்தி கூர்மையை கொடுத்தான், ஒரு பிரசாதமாக கொடுத்தான். எப்போ அந்த அந்த விஷயம் அது ஒரு சமூகத்துக்கு யூஸ் ஆகலையோ அதான் அந்த புத்தி மழுங்கித்தானே போகணும் அவனுக்கு. கடமை விட்ட பின் அந்த புத்தி கூர்மை மழுங்க வேண்டியது தான். ஆனாலும் இவர்கள் இப்பொழுதுமே பெரிய டாப் போஸ்டில் இருக்கா அப்படின்னு பெரியவா தன்னுடைய பீரியடில் சொல்கிறான். அப்போ அந்த காலத்துலலாம் பெரிய டாப் போஸ்ட்லலாம் இந்த சமூகத்தினர் ஜாஸ்தியாக இருப்பாள். லாயர்ஸோ ஜட்ஜோ நிறைய வக்கீலுக்கு படிக்கிறவா எல்லாமே நிறையாமே இந்த சமூகத்துக்காராக தான் இருப்பாள். பெரிய பொசிஷனில் இருக்கிறவா எல்லாமே இந்த சமூகத்துக்காராக தான் இருப்பாள். ஆனாலும் ஏன் அவளுக்கு அந்த புத்தி அங்கே அந்த புத்தி இதில் யூஸ் ஆகிடுது அவளுக்கு? நல்லா படித்து பயங்கர போஸ்டில் வருது எல்லாம் இவாளுக்கு ரொம்ப புத்தி கூர்மை ஜாஸ்தியாக இருக்கும். ஏன் அவளுக்கு ஒன்றுமே பண்ணாமல் அந்த புத்தி கூர்மை அப்படியே ரீட்டைன் ஆகிண்டு இது வரைக்கும் இருக்குன்னா, ஒரு சைக்கிளில் பெரியவா சொல்ல, ஒரு பெடல் பண்ணுறோம், அது நிறுத்தின பின்னமும் உந்தின வேகத்தில் அது விசேஷத்தினால அது தூரம், அது கொஞ்சம் தூரம் பெடல் பண்ணாமலேயே ஓடுறோம், ஓடும் இல்லையா அந்த சைக்கிள் இல்லையா? பண்ணிகிட்டே இருக்கோம், நல்ல வேகமாக விட்டுடுறோம், விட்ட அப்புறமும் சைக்கிள் ஓடும். அந்த மாதிரி தான் கான்செப்டுங்கிற பெரியவா. பிராமணன் ஆத்மீக விந்தைகளை விட்டு லௌகீக விந்தைகளில் போய் விழுந்த பின்னும் ஏற்கனவே தலைமுறை தலைமுறையாக இவனுக்கு பூர்வீகர்கள் பண்ணிய செயல், அந்த பலன் இவா பண்ணலை, இவாளுடைய தாத்தா பாட்டனார் முப்பாட்டனார்கள் செய்த அந்த பெடல் அவள் பண்ணியிருக்கா இல்லையா? அவளுடைய யாக யஜ்யங்கள்லாம் சமூகத்துக்காகவும் தன்னலம் இல்லாமல் செஞ்ச அந்த சேவைக்காக அது கொஞ்சம் பாக்கி இருக்குது, அதில் ஓடின்னு இருக்கான் இவாளுக்கெல்லாம் இந்த புத்தி. இவனாக பெடல் பண்ணாவிட்டாலும் அவர்கள் சேமித்து வைத்த அந்த புத்தி பிரகாசம் இவனுக்கு இன்னமும் பாரம்பரியமாக கொஞ்சம் வந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் அது ஒட்டின்னு இருக்கு இவனுக்கு. ஒன்றும் பெருசாக எல்லா குழந்தைகளும் நன்னா படிக்கிறதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏதோ சில குழந்தைகள் நன்னா படிக்கிறது, நல்ல புத்தி கூர்மையோடு. அது இப்போ அது மழுங்கி போகத்தானே போகும். ஏன்னா நம்ம நல்ல வித்து, ஒரு அப்பா ஒரு நல்ல ஒரு ஆச்சார அனுஷ்டானங்களோடையும் யாக யஜ்யங்களோடையும் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த குழந்தை நிச்சயமாக புத்தி கூர்மையோடு தான் இருக்கும். அவன் தன்னுடைய கடமையை விட்டு அப்பாவே வந்து லௌகிக காரியத்திலையும் நல்ல கேளிக்கைகளையும் ஈடுபட்டுனா அவனுக்கு பிறந்த குழந்தை எப்படி இருக்கும்? புத்தி கம்மியாக தான் இருக்கும். புத்தி உள்ள ஒரு சமூகம்தான் அது. ஆனால் அது அழிந்து கொண்டே வருகிறதுங்கிற பிரிவு. இந்த மூளை பலத்தினால்தான் இவர்கள் இங்கிலீஷ்காரர்களின் படிப்பு முறையிலும் ஆச்சரியப்படும்படியாக அவன் தேர்ச்சி பெறான். இங்கிலீஷோட படிப்பு, அந்த காலத்தில் இங்கிலீஷ் படிப்புங்கிற பிரிவு, அந்த காலேஜில் படிக்கிறதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருந்திருக்கா இவாள்லாம். அவர்களுடைய உத்தியோகம், சட்டம், தொழில் முறைகள் இவற்றை நுணுக்கமாக இவர்கள் தெரிஞ்சு கொண்டார்கள். யார்? இந்த பிராமண சமூகத்தினர். இவற்றில் அவர்களுக்கே தெரியாத தந்திரங்களை கூட அவர்களுக்கே கற்றுக் கொடுக்கிற அளவுக்கு சாதுரியமாக இருந்தார்கள். ஆமாம், ஏன் அந்த புத்தி சாதுரியம்? இவாளுடைய முப்பாட்டனார் செஞ்ச ஒரு புண்ணியம் இவாளுக்கு அது வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அதனால இவாள்லாம் அதில் இதோடு இருக்காளே தவிர கொஞ்ச நாள் இது ஒட்டின்னு இருக்கும். அதான் பெரியவா சொல்கிறான். அதாவது முஸ்லீம்கள் ஆட்சி காலத்தில் கூட கெடாத அந்த வேத ரட்சணம் வெள்ளைக்காரர்கள் வந்தவுடன் ஏன் கெட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதற்கு காரணம் வெள்ளைக்காரர்களோடு புது அவர்களுடைய சயின்ஸு, இயந்திரம், அந்த மிஷின் இதெல்லாம் கற்றுக்கிறது, அது அது அவளோடய சேர்ந்து வந்தது. சயின்ஸு, படிப்பு எல்லாமே அவளோடைய சேர்ந்து இங்கே கொண்டு வந்தாவாம். இது வரைக்கும் தெரிஞ்சிடாத பல புது விஷயங்கள் இப்போது இவர்களுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது.
விஷயம் மட்டும் என்று எடுத்துக்கொண்டால் இந்த சயின்ஸினால் பல உண்மைகள் தெரிய வந்தது. இது நல்லதுதான். ஆனால் இந்த விஷய ஞானத்தினால் காரியம் என்று செய்கிற போது ஒழுங்கு தம்பி போகிறதுக்கு ஆன சபலங்கள் ஏகப்பட்டதாக உண்டாகிவிட்டன. இவாளுக்கெல்லாம் சயின்ஸினால் காரியம் செய்ய மிஷின்கள் உண்டாயின. எலக்ட்ரிசிட்டி, ஸ்டீம், பவர் எல்லாம் வந்த பிறகு வெகு விரைவில் பல காரியங்கள் செய்து கொள்ள முடிஞ்சது. ரொம்ப சீக்கிரமாக இந்த எல்லாமே இந்த எலக்ட்ரிசிட்டி மூலமாக செய்ய முடிஞ்சது. இவற்றால் பல காரியங்கள் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுத்து. ஆனால் இந்த சௌகரியங்கள் எல்லாம் இந்திரியங்களுக்குத்தான். இந்திரியங்களுக்கு சுகத்தை நம்ம காமிச்சிட்டோன்னா அது என்ன ஆகும்? மேலேயே அது கொழுந்து விட்டு ஆசைகளை விஸ்தரித்து கொண்டே போகும் இந்த இந்திரியங்கள். இப்படியாக அவசியமில்லாத ஆத்மாவையே கெடுக்கிற சக சாதனங்கள் பெருகின, பல சாதனங்கள் பெருகின. இந்த மிஷின், இந்த மிக்சி, கிரைண்டர், கேஸு இதெல்லாம் வந்ததுக்கான காரணம் இது. அந்த காலத்தில் அடுப்பு பிறகு அதிலெல்லாம் சமைச்சிட்டு இருந்தா இல்லையா, அதை சொல்கிறா பெரியவா. முன்பின் கண்டிராத இந்த சுகங்களின் ஆசை எல்லா தேச ஜனங்களையும் இழுத்த மாதிரி பிராமணர்களையும் இது இழுத்தது. வெள்ளைக்காரனோடு வந்த சயின்ஸினால் ஏற்பட்ட இன்னொரு அனர்த்தம் அது. ரொம்பவும் பகுத்தறிவு பகுத்தறிவு என்று சொல்லிக்கொண்டு நம்பிக்கைகளின் ஏற்பட்ட வேண்டிய சமய விஷயங்களை பொய் புரளி என்று நினைக்க வைத்தது யார்? இவாளே, பிராமணாலே பேசுகிறா அதை பற்றி. என்னது இது, எல்லாம் ஒரு இதுவா அப்படின்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா இப்போல்லாம். அந்த மாதிரி பேச வச்சது பிராமணர்களே பேச வச்சது. இதெல்லாம் ஒரு நம்பிக்கை கெடுக்கிற அளவுக்கு ஒரு பேசிக்கான ஒரு நம்மளுடைய அந்த தர்மங்களை எல்லாம் கூட ஒரு பொய் புரளின்னு பேச வச்சது. முஸ்லீம்கள் ஆட்சியில் கூட தன் ஸ்வதர்மத்தை விடாத இருந்தான் அவன், அந்த பிராமணன். முஸ்லீம் ஆட்சியில் கூட. அப்புறம் தானே வெள்ளைக்காரன் வந்தான் இல்லையா? அது வரைக்கும் இவ தன்னுடைய ஸ்வதர்மம்னா சுய தர்மம், அவர்களுடைய சொந்த அனுஷ்டானங்கள், சொந்த அவர்களுடைய அந்த வேத அத்தியனங்கள், இதெல்லாம் அவள் வந்து இழக்காம தான் இருந்தான். முஸ்லீமில் கூட அவளோட வேத ரட்சணம்லாம் போகலை. இப்போது அதை விட்டு சௌக்கியங்களை தேடி வந்து விட்டான் இந்த பிராமணன். இங்கிலீஷ்காரர்களை விட டிப்டாக அவளை விட நல்லாவே ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா இவா. சிகரெட் குடிக்கவும் அவளை மாதிரி கற்றுன்ருக்கா, டான்ஸ் ஆடுறது அவளை மாதிரியே பார்ட்டிகளில், இந்த மாதிரி எல்லா சாமர்த்தியமும் அவன் கற்றுன்ட்டான். தங்கள் வித்தைகளில் இப்படி கை தேர்ந்து விட்டவனுக்கு அவர்களும் நிறைய உத்தியோகம் கொடுத்தார். இந்த மாதிரி அவன் அவளுக்கு ஈக்குவலாக இருந்த உடனே வெள்ளைக்காரர்களுக்கெல்லாம் இந்த பிராமணாலை ரொம்ப பிடிச்சி போய் அவளுக்கு ஈக்குவலாக இவாளுக்கு எல்லா வேலைகளும் கொடுக்க ஆரம்பித்தார்கள் இந்த வெள்ளைக்காரர்கள்.
இப்பொழுதுதான் பெரிய அனர்த்தம் உண்டாகிறது. இதுவரை தலைமுறை தத்துவமாக அவரவருக்கும் ஒரு தொழில் என்று ஏற்பட்டு ஜீவனோபாயத்துக்காக என்னடா செய்வோங்கிற கவலை இல்லாமல் நிம்மதியாக இருந்து வந்தார்கள். ஏன்னா அந்த சனாதன தர்ம செட்டப்பை பார்த்தோம் நம்ம முன்னாடி மேல் சாப்டர்ஸ்லலாம். ஏன்னா அவர்கள் தொழில் முறையாக பிரித்து வச்சிருந்தது. அதனால் அந்தந்த தொழில் அவள் பண்ணிட்டு இருந்தால் அவளுக்கு அந்த தன் லைஃப் நடத்துறதுக்கான ஒரு கஷ்டம் இல்லாமல் அவளுக்கு கை நிறையா பணமும் வந்துட்டு இருந்தது. என்னடா பண்ண போகிறோங்கிற அந்த நிலைமை இல்லாமல் இருந்தது எல்லா ஜாதிக்காரர்களுக்கும். ஆனால் இப்பொழுது பிராமணனை பார்த்து மற்ற ஜாதியர்கள் அவர்கள் பரம்பரையாக வந்து செய்து கொண்டிருந்த அந்த தொழில் அதை கூட விட்டுட்டு பிரிட்டிஷ்காரன் தருகிற உத்தியோகம், அவனோடு வந்த தொழில்கள் என்னெல்லாம், பேங்க்கு, ரயில்வே, இந்த மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரீஸில் போய் விழுந்தார்கள். யார்? பிராமணர்கள் மட்டும் இல்லை, மற்ற ஜாதிக்காரர்கள். வளம் அவ தொழிலை பண்ணின்னு தான் இருந்தா. இவனை பார்த்து அவளும் காப்பி அடித்து நாமளும் போவோம்னு பண்ணி அவளுமே வெள்ளைக்கார படிப்பை படிச்சுட்டு அவளும் பேங்க்கு, இந்த மாதிரி ரயில்வேஸு இதிலெல்லாம் வேலைக்கு போக ஆரம்பித்தார்கள். அதோடு மிஷின்கள் ஜாஸ்தியாக கைவேலையும் குறைந்ததுனால சில தொழில் பண்ணுறவர்கள் இல்லையா, சில தொழில்கள் அதையும் அவள் போகாமல் இருந்தவாள் கூட பாவம் தொழில் போகிற அளவுக்கு ஆயிடுத்தவாளுக்கு. ஏன்னா மிஷின்கள் வந்துடுது எல்லாத்துக்கும். டைலர்னால் எலக்ட்ரானிக் மிஷின் வந்துடுது. அதனால டெய்லர் உட்காந்து தைக்கிறவன் அவனுக்கெல்லாம் கூட வேலை போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி எத்தனையோ பேர்களுக்கு தன்னுடைய தொழில் பண்ணணும்னு நினச்சிருந்தவாளுக்கும் தொழில் போகிற அளவுக்கு இந்த மிஷின் இன்ட்ரடக்ஷன் இந்த எல்லாம் வந்த உடனே என்ன ஆயிடுத்து, இவாளுமே அந்த தொழிலை விட்டுட்டு இந்த மாதிரி வெள்ளைக்காரர்கள் கொடுக்குற தொழிலுக்கு வேலைக்கு வர ஆரம்பித்தார்கள். இந்த மாதிரி அது வரைக்கும் இந்த சமூகம் பிராமண சமூகத்தை பார்த்து மற்ற ஜாதிகாரர்கள் பொறாமையோ போட்டியோ போடாமல் தான் இருந்தா. எப்போ எல்லாருமே ஒரே தொழில் பண்ணுறா, எல்லாருமே ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிடும்போது, எல்லாருமே ஒரே இதாக இருக்கும்பொழுது நேச்சுரலி இந்த பிராமண சமூகத்தை பார்த்து மற்றவாளுக்கு ஒரு பொறாமை, ஒரு துவேஷம், ஒரு கொண்டாலே பிடிக்காத்தனம், சண்டை அத்தனையும் வந்துதானே ஆக வேண்டும்ங்கிறா பெரிய. கரெக்டு தானே இல்லையா? இப்போ இவன் வந்துட்டான், இவனை வந்து ஒரு முன்ன மாதிரியாக வச்சுட்டு இருந்த மற்ற ஜாதிகாரர்கள் இவனை ஒரு பெரிய ஒரு மேல் இதில் வச்சுருந்தா, ஒரு குரு ஸ்தானத்தில் வச்சுட்டு இருந்தா அவரை பார்த்து ஒரு பொறாமை இல்லாமல் இருந்தது, அவளுக்கு ஒரு மரியாதை கொடுத்துருந்தா. இப்போ அவனே இறங்கி நம்ம தொழிலுக்கு வந்துட்டானோ இவனுக்கு என்ன இனிமே மரியாதைன்னு இவாளுக்கும் தோண ஆரம்பிச்சிருது. உடனே எல்லாருக்கும் பொறாமை. இப்படி தான் எல்லாம் ஆச்சு. இப்படியாக வந்து ரொம்ப குறைச்சல், அதாவது இவனுடைய ஜனத்தொகையாக இருந்தும் கூட இவனுக்கு வந்து ரொம்ப குறைச்சலான ஜனத்தொகை தான் இந்த சமூகத்துக்காரர்களுக்கு, இந்த பிராமண சமூகத்திற்கு. இருந்தாலும் கூட இவர்கள் சர்க்கார், காலேஜு, வைத்தியம், அதாவது மெடிசன், லா எல்லாத்துலேயும் இவன் ஒரு ரொம்ப பெரிய ஸ்தானத்தை கைப்பற்றிட்டான் இந்த பிராமண சமூகத்துக்காரர்கள். மற்றவர்களுக்கு இவனிடம் துவேஷம் வரத்தானே செய்யும். தேசத்தை கூடுதலாக்கினால் தன் ஆட்சியை ஸ்திரப்படுத்தி கொள்ளலாம் என்று வெள்ளைக்காரன் கண்டுகொண்டான். இவாளைக்குள்ளேயே சண்டையை ஆரம்பிச்சுட்டா நாம் வந்து நம்ம ஆட்சி இன்னும் ஸ்திரப்படுத்திக்கலாம் அப்படின்னு டிவைட் அண்ட் ரூல் அப்படிங்கிற அந்த இதை இவன் கண்டுபிடிச்சுட்டான். அந்த ஜாதி பிரச்சனையை உண்டாக்கினான் வெள்ளைக்காரன். ஒரு தாய் வைத்து குழந்தைகளாக இருந்தவர்களிடையில் வேதத்தின் விதைகளை நன்றாக போட்டுவிட்டான் அந்த வெள்ளைக்காரன். போட்டி சூழ்நிலையில் ஏற்பட்டிருந்த கசப்பில் இந்த யுக்தி நன்றாக பலித்து விட்டது வெள்ளைக்காரனுக்கு. அவனுடைய அந்த ஐடியா நல்லா பலிச்சுடுத்து. ஸோ அடுத்த இது வந்து இது வரைக்கும் இந்த இது இருக்கட்டும். ஏன்னா அடுத்தது நம்ம அடுத்ததில் பார்க்கலாம். ரொம்ப பெருசு இது. இதுவே பாருங்கள், பாதி தான் சொல்லியிருக்கேன், அதுவே இவ்வளோ பெரிய வீடியோவாக எடுத்து. அதனால் பெரியவா எப்படி இந்த சமூகம், இந்த அமைப்பு, இந்த சனாதன தர்ம அந்த டிவிஷன் இதெல்லாம் ஏன் வந்து இப்போ எல்லாரும் கேலி கூத்தா எடுத்து இது ஒரு முட்டாள்தனம், இப்படி பண்ணுறது தப்பு அப்படின்னு பேசுகிற அளவுக்கு வந்ததுன்னா அதுக்கு மெயின் காரணமே பிராமணன் தான். அவன் அவருடைய இதில் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்போ அந்த காலத்துலேயே வந்துட்டாவான். இப்போ இன்னும் சொல்லவே முடியாது, இப்போ எல்லோரும் எல்லா வேலையும் பண்ணுறான், அது வேறு விஷயம். பட் பெரியவாளுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா இது கலைஞ்சி இப்படி போகிறதுக்கான காரணமே இந்த பிராமண சமூகம் தான். அவன் தான் முதல்ல வராது எல்லாத்துக்கும். இந்த தொழிலை விட்டு நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு பண்ணி மெட்ராஸுக்கு வந்துட்டு வேதத்தெல்லாம் விட்டுட்டு படிக்க ஆரம்பித்து வேலைக்கு போய் பெரிய பெரிய டாப் மோஸ்ட் போஸ்ட்டுக்கெல்லாம் வந்தப்புறம் மற்ற ஜாதிகளாலுமே இவா தான் பண்ணலாம், நாமளும் பண்ணலாமே. ஏன்னா வேதம்னு அவள் பண்ணிட்டு இருக்கும்போது இவாளால் அது கற்றுக்க முடியாதுங்கிற ஒரு ஏதோ ஒரு இதில் அவளும் அவளோட போட்டி போடாமல் இருந்தால் அவளை ஒரு மரியாதைக்குரிய ஒரு பொசிஷனில் வச்சுருந்தா. இவாளை இப்படி இறங்கி வந்து பண்ணும்பொழுது நாம் மட்டும் ஏன் பண்ணக்கூடாதுன்னு அவளும் அவர்களுடைய தொழிலை விட்டுட்டு, கிராமங்களில் இருந்தவர்கள் அவர்களுடைய தொழிலை விட்டுட்டு அவர்களும் வந்து இந்த மாதிரி பட்டணங்களில் செட்டில் ஆகி இவர்களும் படித்து அவளும் வந்துடும். வேறு தப்பு ஒன்றும் இல்லை, வந்ததில் தப்பு இல்லை. ஆனால் இப்போ எல்லோரும் ஈக்குவலாக ஆன போனோம், இதை வந்து நம்ம வந்து இப்படி பிரிக்கிறது தப்பு அப்படின்னு வந்ததுக்கான காரணம், மெயின் காரணம் இந்த பிராமண சமூகம்தான் அப்படின்னு பெரியவாளே சொல்கிறா. அடுத்த வீடியோவில் இந்த சாப்டரில் மேலே பெரியவா என்ன சொல்கிறா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா. சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷம்.